இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் பன்னெண்டு நாள் போர் நடந்தது எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரேல் ஈரான் அடிக்க, ஈரான் இஸ்ரேல் மேலே சால்வோ கணக்கில் பலிஸ்டிக் மிசைல்ஸை போட, அதுக்கடுத்து அமெரிக்கா உள்ளவரை கடைசியாக அமெரிக்கன் பேசஸுக்கு எதிராக பலிஸ்டிக் மிசைல்ஸ் அனுப்புன்னு சொல்லி பன்னெண்டு நாள் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பிரச்சனையில ஈரானியர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்றாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஏஜிங் ஃபைட்டர் ஜெட் ஃபிளீட். அவங்க இதுவரைக்கும் கோல்டு வார் ஈரால பயன்படுத்திக்கிட்டு இருந்த அமெரிக்க போர் விமானங்களை தான் அவங்களோட மெயினான டிஃபென்ஸுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த போர் விமானங்களை பயன்படுத்தி இஸ்ரேலி விமானப்படைக்கு எதிராகவும் அமெரிக்க விமானப்படைக்கு எதிராகவும் அவங்களால வானத்தில் சண்டை போட முடியலை. ஸோ இமீடியட்டாக ஈரானியன் அஃபீஷியல்ஸ் சீனாவுக்கு கிளம்பி போகிறாங்க. சீனாவில் ஒரு டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலில் வச்சு சைனீஸ் டிஃபென்ஸ் அஃபீஷியல்ஸ் மத்தியிலையும் இந்த ஈரானியன் அஃபீஷியல்ஸுக்கு மத்தியிலையும் ஒரு டீல் ஒன்று போடப்படுது. அதன்படி சீனாவோட ஜே டென் சி ஃபைட்டர் போர் விமானங்களை வாங்க போகிறதா ஈரானியர்கள் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே ஈரானியர்கள் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்க்கு ஆர்டர்ஸை கொடுத்துருந்தாங்க இல்லவா, அந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ஸையே ரிப்பீட் பண்ணாமல் எதற்காண்டி ஒரு புது வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்மை நோக்கி ஈரானியர்கள் போகிறாங்க? ஏன்னா சீனர்களை கம்பேர் பண்ணுறப்ப ரஷ்யன் எக்யூப்மெண்ட்டோட ரிலையபிலிட்டி அப்படின்றது ரஷ்யா யுக்ரைன் வாரில் சோதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அன்ப்ரூவன் பிளாட்ஃபார்முக்கு போகிறத விட ப்ரூவனான பிளாட்ஃபார்முக்கு போகிறது தான் நல்ல ஆப்ஷன். இருந்தும் ஏன் ரஷ்யன் சைடு போகாமல் சீனா சைடு போகிறாங்கன்றது தான் இன்னைக்கான காணொலியை தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம் ஹார்ட்வேர்லேருந்து ஆரம்பிக்கலாம். எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் மற்றும் ஜே டென் சி அப்படின்ற இந்த பிளாட்ஃபார்ம்ஸுக்கு உரித்தான ஒரு முக்கியமான கீ டிஃபரன்சியேஷன் பார்ட் இருக்குது. எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் இது எஸ்யூ டுவெண்ட்டி செவன் அப்படின்ற விமானத்திலிருந்து ஒரு அப்கிரேட் ஆகி வந்த வேரியன்ட் தான். அதில் பல மாடிஃபிகேஷன்ஸை பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ல இப்ரிஸ் இ அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு ரேடார் ஒன்று பொருத்தப்பட்டிருக்கு. இதன் மூலமாக நானூறு கிலோமீட்டர் அளவுக்கு டிடெக்ஷன் ரேஞ்ச் இருக்குது அப்படின்னு ரஷ்யர்கள் கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் பிரச்சனை எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்ரிஸ் இ ரேடார் இப்போ வரைக்கும் பீஸாவை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. அதாவது P E S A phased electronically scanned radar system தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பட் இதே இது ஜே டென் சியை பார்த்தீங்கன்னா type one four seven five A E S A ரேடாராக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த type one four seven five பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட ரஃபேல் போர் விமானங்களில் இருக்கிற டிஆர்ஐஆர் மாடியூல்ஸை விட அதிகமான மாடியூல்ஸ் ஜே டென் சியில் பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ தியரட்டிக்கலி ஜே டென் சியோட ரேடார் வந்து ரஃபேல்ஸை விட பவர்ஃபுல்லாக இருக்கணும், பை பேப்பர் இருக்கணும். அது கூடவே சீனர்களோட எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் வேரியண்ட்டான பிஎல் ஃபிஃப்டீன் இ மற்றும் பிஎல் டுவெண்ட்டி ஒன் மாதிரியான ஏர்டிஆர் ஏவுகணைகள் இந்த போர் விமானத்துக்கூடயே வருது. இப்போது ரஷ்யர்களோட ஆப்ஷனை விட்டுட்டு ஏன் ஈரானியர்கள், இப்போது ரஷ்யன்ஸ் கிட்ட ஏற்கனவே இருபத்தி நாலு போர் விமான ஆர்டர் கொடுத்துட்டாங்க இல்லையா, அதை அப்படியே ஃபாலோ ஆன் பண்ணாமல் ஏன் டோட்டலாக சைனீஸ் சைடு டிஃப்ளெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா, அதற்கான மெயின் காரணம் ரஷ்யாவால் இப்போ இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை ஈரானுக்கு கொடுக்க முடியவில்லை.
இப்போது ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடந்த இந்த டீலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்து முடிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் ரஷ்யா ஒரு எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை கூட ஈரானுக்கு வழங்கவில்லை அப்படின்ற செய்திகளை தான் நீங்கள் பார்க்க முடியும். என்னதான் சீக்கிரட்டாக சில போர் விமானங்கள் ஈரானில் வந்து இறங்குச்சு அப்படின்னு நம்ம செய்திகளை பார்க்க முடிஞ்சாலும் இப்போ வரைக்கும் இரநூறு சதவீதம் கேரண்டீடாக ஈரானியன் ஏர்ஃபோர்ஸில் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் இருக்குது அப்படின்ற உத்தரவாதம் நமக்கு அந்த சைடில் இருந்து கிடைக்கல. ஸோ நம்ம எப்படி அசியூம் பண்ணிக்கணும் அப்படின்னா, இன்ன வரைக்கும் ரஷ்யர்கள் ஈரானுக்கு ஒரு எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தையும் டெலிவர் பண்ணலை அப்படின்றத தான் நம்ம அசியூம் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல நான் ரஷ்யர்கள் வந்து ஈரானுக்கு துரோகம் இழைச்சிட்டாங்க அப்படின்ற கருத்தில் பேசலை. நம்ம ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ரஷ்யன் வார் எக்கனாமி அப்படின்றது ரஷ்யா யுக்ரைன் போரில் தான் ஃபோக்கஸ் தான் இருக்குது. ரஷ்யாவில் ஏற்கனவே நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டர் பண்ண எஸ் ஃபோர் ஹண்ட்ரடே நமக்கு வந்து சேரலை அப்படின்றப்ப, போர் ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு அப்புறமா ஈரான் ஆர்டர் பண்ண இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் ஈரானுக்கு சரியான நேரத்தில் போய் சேராது. இதை ஆர்டர் பண்ணப்பயே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ரஷ்யன்ஸோட வார்ன்றது யுக்ரைன் ஃபோக்கஸ் தான் இருக்குது. இந்த டைமில் எந்த கண்ட்ரிக்கும் அவங்களால வெப்பன்ஸை எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது அப்படின்றது. ஸோ அதன் காரணமாக தான் இப்போ ஈரானுக்கு சரியான நேரத்தில் இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் கிடைக்கலையே தவிர ரஷ்யன்ஸ் ஈரானை வந்து பேக் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஆர் ரஷ்யன்ஸ் வேணும்னே இதை பண்ணியிருக்காங்க அப்படின்ற எந்த ஒரு அபிப்பிராயத்துக்குள்ளேயும் நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. நான் ஏன் இதை இன்னும் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் வெளியான ஈரானியன் டிஃபென்ஸ் அனாலிசிஸ்ட் கிட்ட இருந்து வந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் என்ன அப்படின்னா, ரஷ்யர்கள் நமக்கு போதுமான நேரத்தில் ஆறு முன்கூட்டியே இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் போர் விமானங்களை கொடுத்துருந்தாங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக நம்ம தரமான சண்டையை போட்டிருக்க முடியும். இவங்க ஃபைட்டர் ஜெட்ஸை கொடுக்காத காரணமாக தான் நம்ம ஏர் டிஃபென்ஸை மட்டுமே நம்பிட்டு நிறைய இடங்களை இழந்தோம் அப்படின்னு ஈரானியன் டிஃபென்ஸ் அனாலிசிஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது பை தியரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் போர் நடக்கலைன்னே வச்சுக்கோமே, ரஷ்யன் எக்கனாமி வந்து பூமிங்கில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எடுத்து பார்த்தாலுமே இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கிற அந்த ஷார்ட் பீரியடில் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ஸை ரஷ்யன்ஸால் சப்ளை பண்ணியிருக்க முடியாது. அப்படியே சப்ளை பண்ணியிருந்தாலும் இந்த ரெண்டு குறுகிய வருஷத்துக்குள்ள இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ஸை ஆப்ரேட் பண்ணுறதுக்கான அந்த ஆப்டிமம் ட்ரைனிங்ன்றது இப்போ இந்த பைலட்ஸுக்கு மத்தியில் கிடச்சிருக்காது. இப்போது ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் அப்படின்றது நம்ம கார் வாங்குற மாதிரி கிடையாது. இப்போ கார் வாங்குறதுக்கு நம்ம ஒரு காரை ஓட்ட கற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே எந்த காரை வேணாலும் நம்மளால் ஓட்ட முடியும். அது பெருசாக இருக்கட்டும் இல்லை சின்னதாக இருக்கட்டும். ஆல்டோ ஓட்டுறவங்க யாராக இருந்தாலுமே இனோவா கார் ஓட்ட முடியும். என்ன சின்னதாக ஒரு பழக்கம் இருந்தால் போதும். பட் அதே இது ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு பொருந்தாது. ஒவ்வொரு ஃபைட்டர் ஜெட்டும் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதற்கான ட்ரைனிங் அப்படின்றது லாங் ப்ராசஸ்ஸு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே போகும்.
ட்ரைனிங்ன்றது அந்த ஃபைட்டர் போர் விமானத்தை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு மட்டுமே, பறக்க வைக்கிறதுக்கு மட்டுமே. அதற்கு அடுத்தது அந்த ஃபைட்டர் போர் விமானத்தை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு டாக்டரின் ஒன்று உருவாக்கணும். அந்த டாக்டரினுக்கு கீழே தான் இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை நம்ம வச்சு சண்டை போடுவோம். ஸோ சண்டை போடும் யுக்திகள் இது எல்லாத்தையும் நம்ம ஃபிகர் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப வருஷங்கள் ஆயிரும். ஸோ ஈவன் ரஷ்யர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த இருபத்தி நாலு எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ஸையும் டெலிவர் பண்ணிட்டாங்கன்னே வச்சுக்கோமே. அதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கிற இந்த ஷார்ட் பீரியடில் ஈரானியன் பைலட்ஸால் இந்த போர் விமானத்தோட இன் அண்ட் அவுட்டை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு டாக்டரினை ஃபார்ம் பண்ணி இஸ்ரேல் கூட சண்டைக்கு போயிருக்க முடியாது. கொஞ்சம் அதிகமான டைம் தேவை ஃபைட்டர் ஜெட்ஸ் கூட இன்னும் ஃபெமிலியரைஸ் ஆகி அதை வச்சு சண்டை போடுறதுக்கு. ஸோ ரெண்டு டைப் ஆஃப் ஆர்கியூமெண்ட்டை இந்த இடத்துல நம்ம எடுத்துக்க முடியாது. ரஷ்யர்கள் ஈரானுக்கு உரவஞ்சகம் காட்டுறாங்க அப்படின்றது, இன்னொரு பக்கம் ஈரானுக்கு இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் கரெக்டான டைமில் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா போர் தலையீடாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்க முடியாது. இப்போ ஈரானுக்கு இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான்ஸ் நம்மளோட ஸ்ட்ராட்டஜியை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது don't put your eggs in a single basket அப்படின்றது. அதாவது ஒரு கண்ட்ரியை மட்டுமே நம்பி இருக்காமல் இன்னொரு கண்ட்ரியோட வெப்பன்ஸ் ஆப்ஷனையே எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த கண்ட்ரி கிட்ட இருந்தும் ஆயுதங்களை வாங்குறது. அதை தான் இப்போ ஈரானியர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு சீனா உடனே வந்து கையை விரிச்சாலோ இல்லை ரஷ்யா உடனே வந்து கையை விரிச்சாலோ வேற ஒருத்தர்கிட்ட போய் அவங்களால ஆயுதத்தை வாங்க முடியும். ரெண்டு பேரும் கையை விரிச்சிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஈரானுக்கு ஃபைட்டர் போர் விமானங்களை சப்ளை பண்ணக்கூடிய நட்பு நாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டே ரெண்டு கண்ட்ரி தான் இருக்கும். ஒன்று சீனா, இன்னொன்று ரஷ்யா. மித்த எல்லா கண்ட்ரிஸாலையும் ஃபைட்டர் ஜெட்டை மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. ஸோ இதுதான் ஈரானோட நிலைமை. இதன் காரணமாக தான் சீனா கிட்ட போய் ஃபைட்டர் ஜெட்ஸை வாங்குறாங்களே தவிர எஸ்யூ தேர்ட்டி ஃபைவோட தரம் மோசமானது, அப் அதனால தான் நாங்கள் வந்து சீனா கிட்ட போய் வாங்குறோன்ற அந்த இதெல்லாம் லாஜிக்லாம் கிடையாது. இவ்வளோ தான் இருக்கிற இதில் சிம்பிளான லாஜிக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.